உடுவில் பிளாக். உடுவில் பிளாக் வந்து சின்னனோ?
உடுவில் பிலா. உடுவில் பலாப்பழம் வந்து பெருசும் இருக்கு, சின்னதும் இருக்கு.
ஓகே
ஆனா இது மனசை போல இனிப்பா இருக்கும்.
ஓகே.
பெருசு வந்து மனசை போல வெறுப்பா இருக்கு.
ஒரு பாத்தீங்கன்னா அந்த நெய் இந்த வாசனைக்கு காரணமே அம்மாண்ட நெய்யா.
அவன் சௌபாகியா, இது சௌபாகியா நெய் விட்டு தான்.
என்னென்ன போடுறது இப்போ?
இதுக்கு தயிர், பால்.
ஐதோ பினூர்ஜானா நீங்கள் பார்த்துருப்பீங்க டிக்டாக்ல என்ன டிக்டாக் இவர் தான் அந்த போட்டோ இங்க உணவு திருவிழா நடக்குதுன்னு.
ஓ, தயிரும் போடுறது.
அதோட காலுங்கையும் மேலாது. உண்மையா போலியோ குறைபாடு உள்ள
போலியோ. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூன்று பொம்பளை பிள்ளை.
நெய் தோசையோட அடுத்த பேச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு உணவு தேவை இருந்தால் நீங்க வேண்டிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா வீட்டை வந்து.
இது வந்து மூலிகை கோப்பி. இதுல வந்து 9 மூலிகை இருக்குது.
ஓகே, என்னென்ன மூலிகைகள் இருக்கு?
நன்னாரி,
வட்டச்சுளா இருக்கு, இது ஓலத்தொப்பி இருக்கு, இது வணக்கம் உறவுகளே.
இது அடக்கப்பட்டு.
நாங்கள் இப்போ என்னன்னா நான் இதால இந்த கேகே ஹோட்டால வந்தேன். கேகே ஹோட்டால வேற பாத்தீங்கன்னா நாங்கள் மருதனாமடம் ஜங்ஷன் இருக்கு, ராமநாதன் காலேஜ் இருக்கு. அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு செட் எல்லாம் போட்டு ஒரு உணவு திருவிழா ஒன்று செய்யணும்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாருக்கும் ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு சொல்ல போறேன்.
இது இந்த உடுவில் பிரதேச சபை இந்த சிறுதொழில் முயற்சியாளர் எல்லாம் கூப்பிட்டு இதுல ஒரு உணவு திருவிழா மாதிரி இந்த சின்ன டென்ட் எல்லாம் அடிச்சு செய்து கொண்டிருக்கணும். அதுதான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா எல்லா உள்ளூர் உற்பத்திகள் அந்த உற்பத்தி பொருட்களும் இதுல காட்சிப்படுத்தி இருக்கிற பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா பசுப்பால் லட்டு, வேற இந்த முறுக்கு இருக்கு. இது என்னம்மா இது? பூச்சி முட்டை என்ன? பள்ளி முட்டை என்ன? ஓகே ஓகே, பள்ளி முட்டை இருக்கு, வடகம் இருக்கு, கடலை இருக்கு, அப்படி எல்லா உள்ளூர் பொருட்களும் இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி உணவு திருவிழா செய்றீங்க?
பாரம்பரிய உணவுத்துறை நாங்கள் ஒரு உற்பத்தியாளராக சேர்ந்து முயற்சி பண்ணி இதை செய்ய துவங்கி இருக்கிறோம். இந்த உற்பத்திகளை மக்களுக்கு நாங்கள் இயற்கையான உணவுகளை வெளிப்படுத்த வேண்டும் அந்த நோக்கத்தில் இதை நாங்கள் ஒவ்வொரு கிராமமாகவும் ஒரு இடமாக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே, வெளிப்படுத்துறீங்க. ஓகே ஓகே, இதை முழுமா ஒருங்கிணைச்சதார் உங்களோட
பாரம்பரிய உணவு எங்கள்ட பிரதேச செயலகம்
பிரதேச செயலகம் என்ன? உங்களோட கம்பெனிக்கு என்ன வேறு? உங்களோட
ஜிஜிபன் இண்டஸ்ட்ரியல் உணவு உற்பத்திகள்.
ஜிஜி பண்ண என்ன?
ஜிஜிபன்
ஜிஜி பண்ணிட்டு என்னென்ன இருக்கு?
ஜிஜிபன் தொதல் இருக்கு, எள்ளுப்பா இருக்கு, பருத்துற வடை இருக்கு, சத்துமா, முத்தமா தூள், பருத்துற வடை, குரக்கன் கூழ், மசாலா தோசை.
ம் ஓகே, புறக்கங்கூழ் ஒன்று தாங்களம்மா அவங்க எவ்வளோ புறக்கங்கூழ் எவ்வளோ?
குரக்கன் கூழ் பிள்ளை கொடுங்க, சுட சுட. 70 70.
என்ன மாதிரி இப்போ உங்களோட இந்த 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 பிரதேசத்துல உங்களை எப்படி வரவேற்று இருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு பொதுவாக நாங்கள் இப்போ எங்கே போனாலும் எங்களுக்கு இப்போ உங்களை மாதிரி பிள்ளையார் யூடியூப் சேனல் மூலமாக நாங்கள் வெளிப்பட்டு வந்து வந்து கொண்டு வளர்ந்து கொண்டு வர காட்டத்தில் எங்களுக்கு வந்து கஸ்டமரும் கூட உங்கள் மூலமாக நாங்கள் வெளியாக கொண்டிருக்கிறோம்.
ம் ஓகே
ஆனால் எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது அரச உத்தியோகத்தர்கள்.
ஓகே.
அவர்களுக்கு நான் முதல் நன்றி, அடுத்தது உங்களுக்கு இந்த நன்றி. என்னன்னு சொன்னால் அவர்கள் எங்களை இந்த திறமையை கொண்டு வந்து எங்களை இந்த இடத்துக்கு விட்டதை நீங்கள் உலகத்துக்கு எங்களை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள்.
ம்
உங்கள் மூலமாக நாங்கள் எங்கள்கிட்ட விற்பனைகளை செய்து கொண்டு இருக்கிறோம்.
அரசாங்கம் உங்களுக்கு என்னென்ன இது சலுகைகள் தருது?
எங்களுக்கு அரசாங்கங்கள் வந்து மானிய அடிப்படையிலையும் உபகரணங்கள் பொருள்கள் தந்து கொண்டிருக்குது.
ம்
மற்றது நிதி உதவியும் எங்களுக்கு செய்து கொண்டே இருக்குது. எங்களுக்கு முக்கிய பங்களிப்பு அரசாங்கம் தான். இந்த அரசாங்கத்தின் பங்களிப்பு எங்கள்ட உத்தியோகத்தர் தான் எங்களுக்கு அதை தங்கள் மூலமா முயற்சி பண்ணி தான் அந்த உதவி எங்களுக்கு கிடைச்சி கொண்டு இருக்குது.
ஓகே. பலாப்பழம் இருக்கு என்ன?
பலாப்பழம் இருக்கு அண்ணா வாங்க. இல்ல வாங்க அண்ணா, வாங்க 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 வாங்க. 50 ரூபா கொடுங்க.
எங்க பலாப்பழம் என்ன?
இது உடுவில் பலாப்பழம்.
உடுவில் பிளாக்கம் சின்னனோ?
உடுவில் பலாப்பழம். உடுவில் பலாப்பழம் வந்து பெருசும் இருக்கு சின்னதும் இருக்கு.
ஓகே
ஆனா இது மனசை போல இனிப்பா இருக்கு.
ஓகே.
பெருசு வந்து மனசை போல வெறுப்பா இருக்கு.
ஒரு
என்னன்னு சொன்னா இது கனிவு, அது கசப்பு. ஏன்னு சொன்னா அதுல இனிப்பு இருக்காது.
காசாப்பு நான் என்ன பிஞ்ச பிடிங்க கொண்டு வந்துட்டேன்.
இது சின்ன பிள்ளை மாதிரி தான், இது வந்து பேர பிள்ளைன்னு சொல்லலாம்.
ஓகே, ஏதோ ஒண்ணு சமாளிச்சு வித்தா சரி என்ன அப்படியே
மக்களிடையே நாங்க இந்த வியாபாரத்தை கொண்டு செல்ல வேணும்.
இல்ல. பாத்தீங்கன்னா இங்க ஸ்கூல்ல இருந்து ஆக்கள் எல்லாம் வந்திருக்கீங்கன்னா இந்த கண்காட்சியை பார்க்க.
ஆமாம், இதோ ஆமாம், தொதல் இருக்கு.
சரி அண்ணா, தொதல் எல்லாம் வச்சுக்கிறீங்களா அண்ணன்? தொதல் என்னத்துல செய்யற நீங்கள்?
தொதல் தேங்காய் பால், சர்க்கரை, அரிசிமா, ஏலக்காய், கச்சா முத்து.
ஓகே ஓகே. ம் ம் வச்சான் முத்து என்ன?
கச்சா முத்து. வாங்க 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 வாங்க
சரி, இப்ப அண்ணா என்னன்னா தொதல் வச்சுக்கிறார். ஓகே, தொதலை டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
சாப்பிடுங்க.
தூள் வேற லெவல்ல இருக்கண்ணா.
மக்கள் மனசார குடிச்சு வயிறார வாழ்த்த வேணும்.
ஓகே, காசு தர தேவையில்லை உங்களுக்கு.
உணவு உற்பத்திகள் வந்து இல்ல,
நான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிற?
ஒருவேளை இவங்கிட்டையும் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ?
என்ன இருக்காதோன்னு என்னையே கேக்குற?
சுவை இல்ல இல்ல இல்ல.
தேவையில்லை, காசு வேணாம். ஓகே.
நாங்கள் மக்களுக்காக ஃப்ரீயாக கொடுப்போம், ஃப்ரீயா கொடுப்போம். வாங்க வாங்க வாங்க, எல்லாம் ஃப்ரீ.
ஸோ வேற லெவலா நல்லா இருக்கு
தமிழண்ட பாரம்பரியம். இதுதான், இதுக்கு பேர் தான் தொடர்.
தொதல.
அப்படி அதாவது வாரங்க உங்களுக்கு
அப்ப உங்களை தொடர் கொள்றோன்னு என்ன மாதிரி?
077 96 88 227 ஜிஜீவன் ப்ராடக்ட்ஸ், நாகம்மாள் வீதி, உடுவில் கிழக்கு, சுன்னாகம்.
ம் பாத்தீங்கன்னா அண்ணா தொடர் கொண்டீங்கன்னா இந்த உள்ளூர் உற்பத்திகள் எல்லாம் நீங்கள் வாங்கி ம் சாப்பிட காசு என்ன?
பார்க்க ஃப்ரீ, வாங்க ஃப்ரீ, சாப்பிட காசு.
சரி, எல்லாம் வாங்கல. இப்ப அண்ணா எங்களுக்கு இலவசமா தந்திருக்கிறாரு.
இலவசமா குறைக்கம் கூட கொடுத்துருக்கேன். அது சாப்பிட்டு அடுத்த முறை என்ன தேடி எங்க இருந்தாலும் வருவேன். ஓ
சரி அண்ணா, நன்றியா.
ஓகே, welcome.
தொடர்ச்சி வரேன். சாப்பிடுது.
சாப்பிட்டு கையை கொடுக்கணும். Thank you.
தொடர்ச்சி அவங்களோட உற்பத்தி அப்படி உலகளாவிய ரீதியில போகணும். இந்த KFC போன மாதிரி எல்லா நாட்டிலையும் பெற போகணும்.
போகணும், வரவு வேணும். நான் 2 கப்பல் வந்து நடுக்கடல்ல கொண்டு வச்சு வியாபாரம் செய்ய வேணும், காக்க வேணும்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க அடுத்த கடத்தொகுதிக்கு போக போறோம். இந்த கடத்தொகுதியில என்னன்னா டொப் ஆரோக்கியம். பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆங்கிலத்துல டொப் அண்ட் போட்டு இதுல ஆரோக்கியம் இருக்கு. அப்ப ஆரோக்கியம்
தமிழ்லான எழுதிப்பேன்
டொப் தமிழ்ல எழுதிக்கிறீங்களா?
இங்கிலீஷ்ல எழுத இல்லை தானே நான்.
இங்கிலீஷ்ல எழுதல.
அதை தமிழ்ல நான் போட்டிருக்கேன்.
ஓகே, நான் வாரேன், உள்ளுக்க வரேன்.
சரியா.
பாலப்பூ வடகம், கொவ்வப்பழ வடகம் எல்லாம் கணக்கை போட்டிருக்கிறா. சும்மா இதை சாப்பிட்டா இந்த டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லைன்னா.
பிரண்டை வடகம், அவக்காய் வடகம், 9 வகை மூலிகை இலை வடகம், வேப்பம்பு வடகம், சுண்டங்காய் வத்தல், கோப்பி இருக்குது, செவ்வரத்தம்பூ பவுடர்.
ஓகே. ம். மற்ற கணக்கு பவுடர் எல்லாம் வச்சுக்கிறீங்க. இது என்னத்துக்கு போடுறோம்? மோத்துக்கு போடுறோம் இல்லாட்டி?
இது வந்து ஹீமோகுளோபின் குறைபாட்டுக்காரருக்கு பொம்பளைகளுக்கு தான் கூட பிரயோசனம், இது ஆம்பளைகளுக்கு இல்லை.
ஓகே, ஆம்பளைகளுக்கு இல்லை. ஓகே
இது வந்து மூலிகை கோப்பி.
ஓகே. என்னென்ன மூலிகைகள் இருக்கு?
இதில் வந்து 9 மூலிகை இருக்குது. நன்னாரி,
ம்
அதிமதுரம், வேப்பம்பு, கருவா, ஏலம், கராம்பு, துளசி, தூதுவளை, புதினா, மல்லி.
ம் ம் ம். பார்த்தீங்கன்னா அம்மாட்ட பல வகையான இந்த பொருட்களும் இந்த கோப்பி ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு.
நாவல் கோப்பி இருக்குது, நாவல் கோப்பி இருக்குது.
சரி, இப்போ அம்மாவை இந்த டொப் ஆரோக்கியத்திட்ட தொடர்பு கொண்டா நேரடியாக வந்து வாங்கி கொள்ளலாம் என்ன?
ஓகே இருக்குது.
சரி சரி. அம்மாண்ட இந்த இலக்கத்தை நான்
077 54 59 286.
சரி, இதுதான் பாருங்க அம்மாண்ட இந்த இதான அம்மாண்ட கம்பெனி.
ஓகே, நன்றி.
சரி அம்மா, நன்றியா.
ஓகே, நன்றி.
ஓகே ஓகே, சந்திப்போம் சந்திப்போம். சரி, இதுல பாத்தீங்கன்னா அக்கா பூரி விற்கிறேன் என்ன? ஆ, அக்காக்கு என்ன பெயர்?
தனேஸ்வரி.
ஆ, தனேஸ்வரி அக்காட்ட பூரி இருக்கு.
தனேஸ்வரி.
அங்க பூரி எவ்வளோ பூரி உண்டு?
50 ரூபா.
50 உண்டு தாங்க ஆகும். பூரி சம்பளோடையோ
ஆமாம்.
அக்காட்ட நாங்கள் பூரி வாங்கியிருக்கிறோம். அக்கா பூரி என்னென்ன போடுறது இதுல?
பூரிமா, மற்றது உப்பு, மற்றது இது என்னது, இது Baking powder.
ஆ ம் ரவையா? Okay.
இவ்வளோ.
எவ்வளோ ஊரா ஊரா நீங்கள்?
இது இப்போ ராத்திரி குழச்சி வச்சு விடிய வச்சிருக்கோம்.
ஆஹா, இது மெயினாக இதை தான் செய்கிறீங்க.
ஆ, இல்லை இல்லை, வேறு ஐட்டங்களும் இருக்கு.
மெயினாக இதான் கூட.
இன்றைக்கு கொண்டு தான் கொண்டு.
Okay okay. ஒரு அக்காண்ட பூரி மேலே நல்லா இருக்கு. நண்பருக்கும் கொடுப்போம். நண்பர் சாப்பிடுங்க.
போதும், சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் டவுன். எப்படி இருக்கு?
தப்ப முடியல, தப்ப முடியலையாண்ணா?
என்னது? ஏன் பல்லு போட்டு பல்லு இது தானே?
என்ன தானோ டேஸ்டாக இருக்கு.
அது அடுத்த ஒரு கடை தொகுதிக்கு வந்திருக்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாக்கு என்ன பெயர்?
பிரேமாவதி தங்கராசா.
என்னது?
பிரேமாவதி தங்கராசா.
பிரேமாவதி தங்கராசு அம்மா. இந்த என்னடா பசுமாடுல இருந்து வர இந்த பாலை வச்சு பன்னீர் இருக்கு, இதுல நெய் இருக்கு, தயிர் இருக்கு, சர்பத்தெல்லாம் வச்சுக்கிறா.
சரி,
வேற இது என்ன சாமான்? சுகவாழ்வு கோப்பி.
சோவாலு கோப்பி இதில் இருக்கு. இந்த
எவ்வளவு ஆழமா செய்றீங்க?
நாங்கள் இப்போ 10 வருஷத்துக்கு மேலே செய்கிறோம்.
10 வருஷத்துக்கு மேலே. புள்ள நீங்கள்லாம் தனியோ இல்லாட்டி ஆட்கள் உங்களுக்கு சப்போர்ட்டோ?
அது நாங்கள் செய்கிறோம். நானும் ஹஸ்பண்டுமே சோவாலு தயாரிப்புகள் செய்கிறோம். பிள்ளைகளை சேர்ந்து செய்கிறோம்.
பாத்தீங்கன்னா அம்மாண்டா உணவு இந்த உற்பத்தி பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்டா அம்மா உங்களோட நம்பரை சொல்லுங்கம்மா.
நாவல் கோப்பி எல்லாம் இருக்குது. சுகர் உள்ள ஆட்கள் பாவிக்கக்கூடிய நாவல் கோப்பி.
இதை பாவிச்ச விட சுகர் பறந்துருமோ?
ஓ, குறையுது, உண்மையாக குறையுது.
உண்மையா? சரி, என்ன அம்மா சொல்றா, நான் அதை
இல்லை, வேண்டினார்கள் திரும்ப திரும்ப வந்து இருக்கணும் உங்கள்கிட்ட.
Okay okay.
நன்மை ரசப்படி எல்லாம் சுட தண்ணிக்கு போட்டே குடிக்க முடக்கத்தான் எல்லாம் போட்டு வச்சு செய்திருக்கிறோம்.
சரி, அம்மாட்ட என்ன சொல்றாங்கன்னா இந்த நீரழிவு நோய் தடுக்கிறது குறைக்கிறதுக்கான மருந்துகள் அம்மாட்ட இருக்கா?
இப்ப நீங்க என்னன்னா அதை நான் உறுதியாக சொல்ல மாட்டேன், நீங்க வைத்தியர் ஆலோசனைப்படி இதை நீங்க பாவிச்சு கொள்ளலாம். சரி என்னம்மா?
ஆமாம், நம்பர் இதில் இருக்குது.
ஓகே, நான் அம்மாண்ட நம்பர் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொலைபேசி இலக்கம் 077 63 79 948. சரியம்மா, நன்றி அம்மாவா. வினோத்ஜானா நீங்கள் பார்த்துருப்பீங்க டிக்டாக்ல என்ன டிக்டாக் இவர் தான் அந்த போட்டோ இங்க உணவு திருவிழா நடக்குதுன்னு.
அதை பார்த்துட்டு வந்து நீங்க நல்ல
நன்றி நன்றி நன்றி. எப்படி தனியா வந்தீங்களா?
தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன்.
வாங்கி சாப்பிட்டா நீங்களா?
இனி இப்போ வந்தேன். ஓ, எல்லாரும் கூட்டிட்டு வரணும் இல்லை, தனியாக வரணும். கூட்டிட்டு வரேன்னா லேட்டா.
தனியா டிக்டாக் மட்டும் செய்யறீங்களா இல்லாட்டி யூடியூப் சேனல் வச்சுக்கிறீங்க?
யூடியூப்ல இருந்துட்டு தான் போடுறேன் நான்.
ஓகே ஓகே
ஷார்ட்ஸ் தான். டிக்டாக்லையும் இன்ஸ்டாலையும் போடுறேன் மெயினாக. அப்புறம் யூடியூப்ல இப்போ போடுறேன், அதுலையும் போடுறேன்.
ஓகே ஓகே, சந்திச்ச சந்தோஷம்.
நன்றி.
ஓகே அக்கா வணக்கம். என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
இதுதான் பாருங்க, தோசை சுட்டு இருக்கிறேன்.
என்ன தோசை இது?
நெய் தோசைன்னு சொல்கிறேன். இது வந்து எல்லாரும் கோதுமை போடுறதை நாங்கள் வந்து அரிசி மா, தேங்காய் இல்லை இயற்கையாகவே அரிசி.
அரிசிமா தோசையோ? ஓகே, அரிசிமா அடுபடுமா வடிவா? இது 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 என்னன்னு சொல்ற இதுக்கு தோசை பேன் என்ன சொல்ற?
ஓ, இந்த அடுப்பு அப்படியே கிளம்பி. ஓ, தோசை.
தோசை நான்ஸ்டிக் என்ன? ஓகே
இது வந்து அரிசி மாவு வறுத்த கால கோதுமை மாவு பாவிக்காதாக்களும் நல்ல தனியாக அரிசி மாவு முழுந்தும் தேங்காயும் அரைச்சி இல்லை எல்லாம் விட்டு 50 ரூபா எல்லாம் விலைப்பட்டு எல்லாம் முடிஞ்சுது.
ஓகே ஓகே. எவ்வளோ ஒரு தோசை என்ன விலை? 50 ரூபா. நெய் தோசை என்ன?
கொண்டு வந்தாங்க முடிஞ்சு.
எல்லாம் விலைப்பட்டு பார்த்தீங்கன்னா அக்காண்ட தோசையே
இன்னொரு சட்டி முடிஞ்சு, இப்போ அடுத்த சட்டி முடிஞ்சு.
கம கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க. சரிங்க. அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
சும்மா பார்த்தீங்கன்னா அம்மாண்ட அந்த நெய் தோசை வாசம்ண்டா உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு. அங்க மருதனாமடம் சந்தி வரையும் மணக்கிற மாதிரி. பாத்தீங்கன்னா அந்த நெய் இந்த வாசனைக்கு காரணமே அம்மாண்ட நெய்யா.
அதான் சௌபாகியா, இது சௌபாகியா நெய் விட்டு தான், இந்த சௌபாகியா நெய் விட்டு தான் தோசை சுடுறது.
பாத்தீங்க. சரி பாத்தீங்கன்னா எங்களுக்கு என்னென்ன சாம்பார் போட்டுருக்கிற, மற்றது அரைச்சி சம்பளம் என்ன?
இப்படி வாழையில வச்சு பெட்டியில தான் கொடுக்குறோம்.
ஏன் எல்லாரும் இதில் செய்யணும், நீங்கள் மட்டும் இதில் செய்யணும்னு வந்தீங்க அரிசி மாவுல?
எதுல அது இந்த கூடாதல்ல எல்லாரும் கோதுமை மா. அப்ப இப்படித்தான் இயற்கையில நாங்க செய்து சாப்பாடு எங்களை பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த அரிசி மாவுல தான் கூட கொடுப்போம்.
ஓகே
கோதுமை மாவெல்லாம் பாவிக்கிற கூட இருக்குது, சுகர் வர்றது ஆக்களுக்கு.
ஓகே ஓகே.
அதால
சோறு ஆளை என்ன பாத்தீங்கன்னா நண்பர் சாப்பிட்டு பாருங்க.
நீங்க ஆர்டர் பண்ணினாலும் வீட்டையும் கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு நாங்க வீட்டை இருந்தே செய்து தேவையான ஆர்டர் பண்ணினா கொண்டு வந்து கொடுப்போம், டெலிவரியும் செய்வோம்.
என்ன ஸ்பெஷல்ண்டா நெய் தோசையோட அடுத்த ஸ்பெஷல்ண்டா நீங்கள் உங்களுக்கு உணவு தேவை இருந்தா நீங்க வேண்டிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா வீட்டை வந்து ரைட்.
இதை சாப்பிடுவோம்.
அடுத்து வந்தார் அது நெய் என்னப்பா நெய் மணக்குறப்ப.
நெய் தோசை
உண்மையிலே நல்லா இருக்கு.
சாமினியாக்கா தன்னுடைய அந்த வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்துற மூலமாக இந்த எல்லா உணவுப் பொருட்களையும் மக்கள் செய்து விற்கிறார். அதோட உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இல்லாட்டி இந்த ஃபங்க்ஷன் என்றாலும் திருவிழா
ஃபங்க்ஷன் இருந்தாலும் ஓ பலகாரங்கள் எல்லாம், மா வகைகள், தூள் வகைகள், புறக்கன்மா, ஒடிக்கல்மா, தூள் எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் சரி. நாங்கள் வீட்டை இதில் கொண்டு வந்து வசதி இல்லாதால எல்லாம் கொண்டு வரையில நாங்கள்.
எல்லாம் எல்லாம் செய்து கொடுப்பீங்களா என்ன? சரி, உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொல்லி விடுங்க.
ஃபோன் 077 24 350 18.
அக்காண்ட கடின உழைப்பு எதிர்காலத்துல மிகப்பெரிய ஒரு கடையா செய்து வளர்றதுக்கு எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பா வாழ்த்துக்கள். அது நடக்கும்.
Thanks.
சரி, நன்றி அக்கா.
Thanks. ஓ.
இதுல பாத்தீங்கன்னா அக்கா அந்த கோடியல் இருக்குல்ல, நெல்லி கோடியல் இருக்கு, மற்ற இது மிக்ஸ் ஃப்ரூட் கோடியல் இருக்கு, இந்த இது ஜாம் என்ன எல்லா பொருளையும் இப்ப அம்மா என்ன பேர்ல வைக்கிறாண்டா ஜசுபி, ஜசுபி என்ற பேர்ல தான் இப்ப இதுல விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு காலமா இந்த உற்பத்தி நடக்குது?
நான் வந்து ஒரு 12 வருஷம், அது முன்னமே 48ஆம் ஆண்டில் இருந்திருக்கு.
ஓகே,
வேறு
ஒரு என்ன மாதிரி உங்களோட வரவேற்பு எப்படி இருக்கு உங்களோட இந்த உற்பத்திகளுக்கு?
உற்பத்திகளுக்கு போய்கொண்டிருக்கு. நாங்கள் நேரடியாக நெல் உற்பத்தி தானே நடக்குது.
தொலைபேசி இலக்கத்தை நீங்க தொடர்பு கொண்ட இவற்றை நேரடியாக உற்பத்தி பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். சரி அக்கா, நன்றி அக்கா. சரி, இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த கடத்தொகுதிக்கு வந்துக்கிறோம். அந்த கடத்தொகுதியின் பேரு என்ன பொருள்? Cake lovers cake. Right அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா பேர் யுவதாசினி.
சுகதாசினி.
இது எவ்வளவு காலமா இந்த உற்பத்திகளை செய்து கொண்டு வரீங்க?
3 வருஷம்.
3 வருஷம். எல்லாமே நீங்கள்லாம் தனியா ஆரம்பிச்சதா?
நான் தான் தனியாக.
அப்படி நீங்க தனியாவா?
ஓ, நான் தனியாக தான். வீட்டில் ஹெல்ப் பண்ணுவேன்.
என்னது?
ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவார்.
சரி, உங்களோட உற்பத்திக்கு வீடு சரி, மற்ற வெளியிடங்கள்ல சரி, எப்படியான வரவேற்பு இருக்கு?
அம்மா ஓ ஓகே.
நல்ல வரவேற்பு. Okay okay. அப்போ இன்றைய போட்ட சாமான் எல்லாம் முடிஞ்சு போலையா?
ஓ, முடிஞ்சு திருப்பி போய் நான் செய்துட்டு வந்தேன். இப்போ அது திருப்பி வந்துட்டேன்.
அப்படியா? இது என்ன கேக் வச்சுக்கிறீங்களா? இது மரக்கறி cake, cup cake.
மரக்கறி கேக், கப் கேக்.
Cup cake கொண்ட போல
60.
60 ரூபா என்ன? ஓகே. என்னென்ன பொருள் இருக்கு?
இதுக்கு தயிர், பால்.
தயிரோ?
ஓ, தயிரும் போடுறது.
ஓகே. ஆ ஆ போதும்.
தயிர், பால், எண்ணெய், கொக்கோ பவுடர், மா, சீனி, வெனிலா, பேக்கிங் பவுடர்.
ஓகே. ஆஹா, நீங்கள் வீட்டான் பேக் பண்ணுற இல்லை, பெரிய மிஷின் வச்சுக்கிறீங்களா?
வீட்டிலாம் பேக் பண்ணுறோம். ஓரளவான மிஷின் வச்சுருக்கேன். 2 kg.
Okay okay. அப்போ உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள் எல்லா வகையான கேக்களும் கல்யாணோட சரி, பிறந்த நாள் எதென்றாலும் நீங்கள் எடுத்து கொடுங்க, ஆர்டர் எடுத்து கொடுப்பீங்க.
ம் ம் ம்
உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொல்லுங்க.
075 482 4010.
ஓகே. ம். அடிக்கிற வெயிலுக்கு உண்மையா கேக் சுடுவது பக்கத்துலான்றதுக்காக இப்போ சுடச்சில் கொண்டு வந்து ஏன்னு நல்லா இருக்கு.
இல்லை, இப்போ சுரச்சிர குணம் தான். சுரச்சிர குணம் தான்.
அதாவது கேக்குக்கு தயிர் போடுறோன்னு நான் இன்றைய தான் கேள்விப்படுறேன்.
மரக்கறி கேக்.
மரக்கறி கேக் நல்லா இருக்கு. நீங்களும் இந்த தயிர் போட்ட கேக்கை நீங்க வாங்கி சாப்பிடணும்னு அக்கா அந்த கேக் லவ்வர்ஸுக்கு வந்த வாங்கி சாப்பிடலாம். சரி, இப்போ நாங்கள் அடுத்த கடை தொகுதிக்கு வந்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அக்கா கலப்படமற்ற குரக்கன் என்று போட்டு குரக்கன்மா இருக்கு, அதோட இதுல உளுத்தம்மா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அம்மா இப்பதான் தன்னுடைய அந்த உற்பத்தி பொருளை சந்தைக்கு
கொஞ்சம் வெளிப்படையாக கொண்டு வரோம்.
சந்தைக்கு வெளிப்படையாக கொண்டு வர பார்த்தீங்கன்னா அதுல அந்த அந்த லேபிள் இருக்குது, அந்த லேபிள் கூட கையால கைப்பட எழுதி பெண்ணால் எழுதி தான் தன்னுடைய அந்த உற்பத்தி ஆரம்பிச்சுக்கிற. உண்மையிலேயே இவ்வாறான உற்பத்திகள் தான் எதிர்காலத்தில் உள்ள பல்கி பெரிய ஒரு வணிகமாக மாறும். உண்மையிலேயே அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட பெயர் என்னது?
ஜெனிதா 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 ஜெனிதா
என்னது? ஜெனிதா. எங்க இருக்கிறீங்க?
சூர்யாவத்தை சொன்னாங்க.
சூறாவத்தர். சரி, நீங்களாம் இந்த ஆரம்பம் நீங்களாம் என்ன மாதிரி உங்களுக்கு ஒத்துழைப்புகள் இருக்கு?
ஓ ஒத்துழைப்பு வீட்டில் பிள்ளைகள் பேக்கிங்கள் ஒட்டி தரது பண்ணுறது.
ஓகே
மற்றது நான் இப்போ சம்பளம் கொடுத்து செய்கிறதுக்கு இது இல்லை.
ஓகே.
கடைகள் எல்லாம் ஓடர்கள் இருக்குது எனக்கு. இப்போ லேபிள் அடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் முதல் தேவைன்னு சொல்லி இப்போ செலவு தந்து லேபிள் அடிக்க கொடுத்துட்டேன் சார்.
ஆமாம். ஏஜிஎஸ்ஆல ஏஜிஎஸ் உங்களுக்கு நல்ல உதவி. வேற என்னென்னத்தால் உங்களுக்கு உதவி இருக்கு?
ஏடிஎஸ் வந்து தான் எனக்கு உதவி செய்யுது.
ஓகே
இப்போ பேக்கிங் அடிக்கிற மிஷின் ஒன்று எடுத்து தந்து காக்குது. அதால் நாங்கள் பேக்கிங் அடிக்கிறதுக்கு மாதிரி இருக்குது. மற்றது அது எஜுகேஷன் சொல்கிறது தனிப்பட்ட உதவின்னு சொல்கிறது எனக்கு தெரியல. சிசி மிஸ் தான் அதை எடுத்து தந்தவ எனக்கு.
ஓகே.
அது தனிப்பட்ட உதவியாக தான் இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். ஆனால் ஏஜிஎஸ்ஆல் என்றது வேறு இதை மற்ற
சரி, இப்போ என்னென்றால் அம்மா தன்னுடைய உற்பத்தியில இப்போ ஏஜிஎஸ் இந்த உடுவில் பிரதேச சபைன்ற அனுசரணையோட இப்போ உற்பத்திகளை பெருக்கி கொண்டிருக்கிற அம்மாவை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கள் என்றால் எல்லா பொருட்களையும் நீங்கள் வாங்கிக்கொள்ள.
ஓ ஓ ஓ
உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொல்லுங்க, இதுல கிடக்கு என்ன?
ஓ
அம்மாண்ட தொலைபேசி இலக்கத்தை நான் இதுல சொல்றேன் என்னென்றால் 076 28 14 125.
ஓ
ஸோ என்னன்னா இந்த காலத்துல பொருளாதாரத்தை தேவையில பூர்த்தி செய்யறதுக்காண்டி பல்வேறு விதமா எல்லாம் போயிடும். ஆனால் அம்மா அந்த சுயமா உழைச்சி வாழணும்ன்ற ஒரு குறிக்கோள்ல இருக்கிற அம்மாண்ட முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
அதோட காலுங்கையும் மேலாது. போலியோ குறைபாடுள்ளார்.
போலியோ. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
என்ன 3 பொம்பளை பிள்ளை.
3 பொம்பளை பிள்ளைகள். கணவர்?
அவரும் தொழிலான் சொந்ததார்.
Okay okay okay. அம்மாண்ட இந்த முயற்சி ஒரு விஸ்வரூபமா மாறும். அம்மாக்கும் அந்த உதவிகள் வந்து சேரும். ஏதோ ஒரு விதத்துல இந்த காணொலிகளை பார்க்குறாக்களுக்கும் இந்த உதவிகள் சேரும். உண்மையிலேயே தன்னுடைய அந்த உடல் நலிவையும் அவர் பொருட்படுத்தாமல் தானும் ஒரு இவ்வளவு பொருளாதார சுமையிலையும் தானும் ஒரு முன்னேறம் வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி அம்மா. உங்களோட பொருள் ஏமாங்க, என்னென்ன பொருள் இருக்கு, நான் என்ன வாங்கலாம்?
என்ன சார் என்ன தேவை சார்?
முட்டைமா முட்டையம்மா என்னென்ன போடுற இது?
இது தீட்டல் அரிசியும் உளுந்தும் போட்டு மாத்திருக்கிறது, மாவும் போட்டு மாவை திரிக்கிறது, முட்டை, நல்லெண்ணெய், மற்றது
கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் அரிசியும். ஓகே. நல்ல வாசமா இருக்கு, முட்டை வாசம் இருக்கு, உடம்புக்கு நல்ல.
உடம்புக்கு நல்ல
அம்மாண்ட உற்பத்திகளையும் அம்மாக்கு நீங்க உதவி செய்யணும் என்று நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அம்மாண்ட உற்பத்தி பொருட்களை நீங்க கொள்ளணவு செய்து
சந்தைப்படுத்தி வெளிக்காட்ட வேணும், வெளிப்படையாக கொண்டு வருவோம். எங்களுக்கு எங்களுடைய ஓடர்களை எடுத்து தந்தாலும் நல்ல ஒரு உதவியாக இருக்கும்.
வாழ்த்து.
எங்களுக்கு நீங்கள் செய்கிற உதவியை விட இப்படியான ஒரு சப்போர்ட்டுகள் செய்து வெளிப்படையாக கொண்டு வந்து எங்களை விடுறது எங்களுக்கு ஓடர் எடுத்து தர்றது இன்னும் ஒரு உதவி.
அதைத்தான் நாங்கள் இதை எதிர்பார்க்க.
சரி சரி, நன்றி அம்மாவா.
சரி, ஓகே.
சரி, என்ன அம்மாட்ட நான் இப்போ என்ன வாங்க போறேன்னா இந்த கலப்படம் மட்டும் குரக்கன்மா வாங்க போறேன்.
இதை சாப்பிடுங்க.
ஓகே, இது என்ன இருக்கு?
இது பேரிச்சம்பழத்தில் செய்தது.
ஓகே, இப்போ பேரி பழம்பழத்துல இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா.
இது எவ்வளோ உண்டு?
இது 300 ரூபா.
ம்,
300.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. நன்றி அம்மா.
சரி சரி சரி.
சரி, நாங்கள் அடுத்த கடத்தோதிக்கு வந்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பனையால செய்யப்பட்ட, பனையில இருந்த புறப்பட்ட பொருட்களால செய்யப்பட்ட உற்பத்தி பொருட்கள் இதுல இருக்கு. இதுல சுலகம் என்ன இது?
வட்டச்சுளா
வட்டச்சுலகம் இருக்கு, இது ஓலத்தொப்பி இருக்கு, இது
இது அடுக்குப்பட்டி,
அடுக்குப்பட்டி இருக்கு. இதுக்கு என்னன்னு சொல்றது?
இடியப்பத்தட்டு, நேர் இடியப்பத்தட்டு,
இடியப்பத்தட்டு, நேர் இடியப்பத்தட்டு என்ன? ஓகே, நேர் இடியப்பத்தட்டு இருக்கு.
விசிறி,
விசிறி விசிறி இருக்கு, தட்டுப்பட்டி,
தட்டுப்பட்டி, நீட்டுப்பட்டியை, இன்னும் பல பொருட்கள் இருக்கு.
இங்கால நீத்துப்பட்டி இருக்கு. எல்லாமே பனை மரத்தால பெறப்பட்ட பொருட்களால செய்யப்பட்ட இது. அக்கா உங்களோட பேரை சொல்லுங்க, உங்களோட தொழிலகத்தின் பேரை சொல்லுங்க.
எந்த பேர் உதய கலைமகள், தொழிலகத்து பேர் கலைமகள் கைப்பணியம், கோட்டைக்காடு சுண்ணாத்துல இருக்கு.
ஓகே, எவ்வளோ காலமா இந்த உற்பத்தியில செய்து கொண்டு வரீங்க?
இது இப்போ பதிவெடுத்து 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
10 வருஷத்துக்கு மேல செய்வாங்க. ஓகே ஓகே, எப்படி உங்களை இந்த சமூகத்துல இப்ப எல்லாமே பிளாஸ்டிக்னு போட்டாங்க, இப்ப சமூகத்துல எப்படியான உங்களுக்கு வரவேற்பு இருக்கு?
நான் ஆமாம் ஆமாம்,
இதை வாங்குறாங்களோ?
எனக்கு இப்போ ஆமாம் ஆமாம், இப்போ இதுக்கு நல்ல வரவேற்பு. என்ன சொல்லுங்க, நான் ஃபோட்டோ தொழில் தான் செய்திருந்தேன், ஃபோட்டோகிராஃபராக தான் இருந்திருந்தேன்.
ஓகே.
புகைப்படம் எடுக்க, கல்யாணம் விட எல்லாம் செய்து கொண்டிருந்தேன்.
நீங்கள் இது போட்டோகிராஃபியோ?
நான் செய்த புதிய Photo சரியா.
Okay okay okay
எப்போ ஃபோன் வழியாக எல்லாம் ஃபோட்டோ எடுக்க வலிக்குதுன்னா அப்போ ஆர்டர் குறைஞ்சிட்டுது.
okay
குறைஞ்சோன்னா வித்தியாசமாக என்ன செய்யலாம், எல்லாரும் தையலை போனால் எல்லாரும் தையல். இது வந்து பாரம்பரியம் அழியக்கூடாதுன்னு நான் விரும்பி செய்கிறேன். விரும்பித்தான் இந்த தொழில் செய்ய வலிக்கிட்டேன். இப்போ எனக்கு நல்ல வேற இருக்குது.
okay
மற்ற பழக்கம் போகணும். நான் சாலை எனக்கு பழவாளராக போய் பழக்கினா எனக்கு அது சம்பளம் தெரியும்.
okay okay. இந்த இந்த
உற்பத்தி பழக்கினா அதை செய்கிற உற்பத்தியை நானே வாங்கி கொடுக்குறேன். வாங்கி
சரி, இப்ப நார்மலா ஒரு சராசரியா எவ்வளவு உழைக்கலாம் இந்த உற்பத்தி எல்லால?
எனக்கு வீட்டில் இருந்தால் பெருசாக ஓட்டம் இல்லை. கடையை 4 கடைக்கு கொடுக்குறேன். வீட்டுப்பட்டி அதை இந்த தட்டுப்பட்டி ஓடருக்கு கொடுக்குறேன். அது இப்படியான இடத்துக்கு வந்தால் தான் நான் அந்த தொகையாக ஓரளவு உழைக்கிறேன். மற்றபடி பெருசாக உழைக்கம் இல்லை.
ஓகே,
ஆனால் முந்தைய விட இப்போ ஓடர் பெருது.
ஓட வருது. நான் கூடுதலான இந்த இயற்கை வனம்
என்ன சொல்ற, பிளாஸ்டிக் இதுகளில் இருந்து மாறி இயற்கைக்கு பெரியணும். வெளிநாட்டாக்கள் கூட வந்து வந்து வாங்கினோம்.
வாங்கினோம்.
இடியப்பத்தட்டெல்லாம் வந்து வாங்கினோம். ஆர்டர் இப்போ ஆர்டர் தந்துட்டு போயினோம். நாளைக்கு
சரி, உங்களோட தொலைபேசி இலக்கத்தை பதிவு செய்யுங்க.
077 92 13 818.
இந்த வட்டத்தலை வேண்டாம் என்ன காசு?
இது 1200. இது நாளுக்கு நாள் விலை கூடும்.
ஓகே
ஏன்னா ஓலை சர்வர் விலை கூட கூட இதுவும் கூடும். மற்ற இது 900 ரூபா.
ஓகே. இங்கே இருக்கு, இங்கே சுலபம் இருக்கு. என்ன ஒரு சைஸ்ல
இது இது 1000.
1000.
அதான் மற்றது ஒவ்வொரு தரத்தை பொறுத்து விலை. விலை குறைஞ்சதுகளும் இருக்குது. இதுவால் தரம் கூடினது,
ஓகே,
காலம் கூடும், பாவனை காலம் கூடும்.
பாலங்கூட என்ன? சரி, இப்போ நீங்கள் அக்காண்ட தொலைபேசி இலக்கத்தில் நேரடியாக தொடர்பு கொண்டு அக்காண்ட இந்த பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அவங்களோட உற்பத்திக்கும் நீங்கள் சப்போர்ட் செய்கிற மாதிரி இருக்கும் அவங்களோட பொருளாதாரத்துக்கும். சரியாக்கா? ஓகே, நன்றி. நான் இந்த யாழ் பானுன்ற யூடியூப் சேனல்லேருந்து வந்துருக்கிறேன். அதில் நீங்கள் பார்க்கலாம் காணொலியில்.
சரியா
சரி, நாங்கள் இன்றைய தினம் இந்த மருதனாமடம், அதாவது இந்த KKS ரோட்டில் ராமநாதன் கொளத்துக்கு முன்பாக நடந்த இந்த உணவு திருவிழாக்கு வருகை தந்து பல்வேறுபட்ட உற்பத்தி பொருட்களை இந்த காட்சிகளையும் காட்சி கூடங்களையும் பார்த்து பல்வேறுபட்ட எங்களுடைய கிராமிய இயற்கை உணவுகளையும் நாங்கள் ருசித்து பார்த்தோம்.
வந்துட்டு.
உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் பானுசன். நன்றி, வணக்கம்.